என்னை தாலாட்டிய என் தாய்க்கென முதல் வணக்கம். என்னை தட்டி கொடுத்த ஆசிரியர்களுக்கு எனது பணி வணக்கம். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தமிழுக்கென வீர வணக்கம். தமிழே, உன்னை பணிந்து வணங்குகிறேன், எனக்கு அருள்வாயாக. எனது பெயர் நேசா ஆதிரா. எனது வகுப்பு ஏழு. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு புத்தகம் படிப்பதன் முக்கியத்துவம். தமிழை வணங்கி தலைப்பிற்குள் நுழைகிறேன், வாருங்கள். திருக்குறள், திருவாசகம், தேவாரம், திரிகடுகம், எட்டு தொகை பத்து பாட்டு, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, அகநானூறு, புறநானூறு, கார் நாற்பது, களவழி நாற்பது, ஐந்தினை ஐம்பது, ஐந்தினை எழுபது, பொன்னியின் செல்வன் பொன்னர் சங்கர், மணிமேகலை குண்டலகேசி, சிலப்பதிகாரம் சீவக சிந்தாமணி, மகாராம கம்பராமாயணம், மகாபாரதம், பாரதியார் கவிதைகள், பாரதிதாசன் கவிதைகள், Romeo Juliet, Harry Potter, the Lord of Rings, Holy Bible, the Sonic the Hedgehog, the Old Man and the Sea, the School, the Discovery of India. இவை மட்டுமா புத்தகங்கள்? இன்னும் பல கோடி புத்தகங்கள். இதை படிக்க நமக்கு ஒரு பிறவி போதாது, இன்னும் பல பிறவிகள் வேண்டும். புத்தகம் என்பது வெறும் பொழுதுபோக்கல்ல, அது ஒரு தவம். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றினை தூறும் அறிவு. மணற்கேணியை தோண்ட தோண்ட நீர் ஊறும். அதே போல் நாம் புத்தகம் படிக்க படிக்க நம் அறிவு தழைக்கும். நல்வாழ்விற்கு அடித்தளம் அமைப்பதே நல்ல புத்தகங்கள். அந்த நல்ல புத்த நல்வாழ்விற்கு அடித்தளம் அமைப்பதே நற்குணங்கள். அந்த நற்குணங்களை நம்முள் விதைப்பதே நல்ல புத்தகங்கள். புத்தகம் அறிவை விரிவாக்கும். புத்தகம் புதிய கருத்துக்களை நம்முள் விதைக்கும். புத்தகம் புதிய செய்திகளை தெரிந்து கொள்ள உதவுகிறது. புத்தகம் ஏற்கனவே நாம் கொண்டுள்ள கருத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. புத்தகம் நம்மை புதிய கோணத்திற்கு அழைத்துச் செல்கிறது. புத்தகம் நம் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துகிறது. தலை குனிந்து உன்னை என்னை பார், உன்னை தலை நிமிர்ந்து நடக்கச் செய்கிறேன் என்றது புத்தகம். புத்தகம் வாசித்தால் கிடைக்கும் நன்மைகள் தான் எத்தனை எத்தனை. புத்தகம் வாசித்தால் தினம் தினம் புதிய புதிய விஷயங்களை கற்கலாம். புத்தகம் வாசித்தால் மனம் தெளிவு பெறும், மூளை பொலிவு பெறும். புத்தகம் வாசித்தால் மொழி புலமை அதிகரிக்கும், எழுத்து பிழை நீங்கும். புத்தகம் வாசித்தால் வரலாற்றினை தெரிந்து கொள்ளலாம், விவாத திறன் அதிகரிக்கும். புத்தகம் வாசித்தால் ஆளுமையை அதிகரிக்க முடியும், சிந்தனையை வளர்க்க முடியும். புத்தகம் வாசித்தால் தன் நம்பிக்கையை அதிகரிக்கலாம், தனி திறமையை வளர்க்க முடியும். புத்தகம் வாசித்தால் மாணவர்களின் சொல் வளம் அதிகரிக்கும்.
புத்தகம் வாசித்தால் பொது அறிவினை வளர்க்க முடியும், உலகியல் அறிவினை வேர்க்க முடியும். புத்தகம் வாசித்தால் புதிய கருத்துக்களை நாம் சுவாசிக்க முடியும். புத்தகம் வாசித்தால் நம் மன அழுத்தம் குறையும், சோர்வான நேரத்தையும் இன்பமயமாக்கும். புத்தகம் வாசித்தால் நம்மை கற்பனை உலகத்திற்கு அழைத்து செல்லும். மண்புழுக்கள் மண்ணை வளமாக்குகின்றன, புத்தக புழுக்கள் மனதை வளமாக்குகின்றன. கிரேக்க நாட்டு சிந்தனையாளர் சாக்ரடீஸ் தனக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டு தனக்கு நஞ்சு கொடுக்கும் வரை படித்துக் கொண்டே இருந்தாராம். நமது நாட்டு முதல் பிரதமரான நேரு அவர்கள் தான் மறைந்த பின் தனது சடலத்தின் மீது பூ மாலைகள் வைக்கக்கூடாது, புத்தகங்களை தான் வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாராம். லிபியா நாட்டு புரட்சியாளர் உமர் முக்தர் தன் கயிற்றில் தூக்கு கயிறு ஏறும் வரை படித்துக் கொண்டே இருந்தாராம். புத்துலகம் படைக்க புத்தகம் படிப்போம் என்றார் அப்துல் கலாம் ஐயா அவர்கள். ஆப்ரஹாம் லிங்கனிடம் உங்கள் மனதிற்கு பிடித்த ஓர் இடத்தின் பெயரை சொல்லுங்கள் என்று கேட்ட பொழுது, என் மனதிற்கு மிக மிக மகிழ்ச்சி அள்ளி அள்ளி தரும் ஒரே இடம் நூலகமே என்று பதிலளித்தாராம். நண்பனுக்கு நண்பனாய், ஆசானுக்கு ஆசானாய், தனிமைக்கு இனிமையாய் திகட்டாத ஒரு அனுபவமே புத்தகம் வாசிப்பு. புத்தகங்கள் இல்லை என்றால் சரித்திரம் ஊமையாகிவிடும், இலக்கியம் மௌனமாகிவிடும்.